இந்த மூன்று புகைப்படங்களை பார்க்கும்போது இந்த பெண்கள் மலைப்பகுதியை சுற்றி பார்க்க தான் போயிருக்காங்கன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இவர்கள் செய்த செயல் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடும் வெயிலில் மனிதர்களுக்கு குடிக்க தண்ணீரே இல்லாமல் திண்டாடும் இந்த நிலையில் மலையில் வாழும் விலங்குகள் வெயில் தாக்கத்தினால் பாதிக்காமல் இருப்பதற்காக மலை பாதைகளில் வழி நெடுங்கிலும் உள்ள தண்ணீர் தொட்டிகளில் தண்ணீரை நிரப்பி விட்டுட்டு போறாங்க. அவர்கள் நிரப்பிவிட்டு சென்ற தண்ணீரை தனது குட்டியுடன் வந்த ஒரு குரங்கு ரொம்பவே சந்தோஷமா குடிக்குது. வேலூர் மாவட்டம் ஏலகிரி மலைப்பகுதியில் இருசக்கர வாகனத்தில் பெரிய பெரிய கேன்களில் தண்ணீரை நிரப்பிக்கொண்டு கிருன்பி எட்ரோ என்ற குழுவை சேர்ந்த இளம் பெண்கள் தான் இந்த பணியை செய்திருக்காங்க. கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக இயற்கையை சீர்படுத்தும் இது போன்ற பணிகளை வேலூரை சேர்ந்த இந்த குழுவினர் தொடர்ச்சியாக செய்துகிட்டு வராங்க. இந்த பணிகளில் பல இளம் பெண்களும் சேர்ந்திருக்காங்க. ஆபத்தை பொருட்படுத்தாமல் இவர்கள் செய்யும் இந்த பணியை சோசியல் மீடியாக்களில் பலரும் இவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. விலங்குகளுக்கு தண்ணீர் வைப்பது மட்டும் அல்லாமல் மரம் செடிகளுக்கு நீர் ஊற்றுவது உள்ளிட்ட இயற்கையை பாதுகாக்கும் அனைத்து பணிகளில் கியூரின்டி ஏற்றோ என்ற அமைப்பைச் சேர்ந்த தன்னார்வலர்கள் தங்களை ஈடுபடுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. சுட்டெரிக்கும் வெயில் மலை உச்சி தண்ணீரை பார்த்தவுடன் அங்கிருக்கும் குரங்குகள் ஓடி வந்து தண்ணீர் பருகும் காட்சியை காண முடியும். கோடை விடுமுறையை பொழுதுபோக்காக கழிக்காமல் இது போன்ற சமூக பணிகளுக்காக செலவிடும் இந்த இளம் பெண்களுக்கு சோசியல் மீடியாக்களில் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.